கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வெளியூர் வெளிநாடுன்னு சொல்லக்கூடிய பிரயாணங்கள் செய்கிறது, சுப செலவுகள், சுப காரியங்கள் தொடங்குவது, சுப காரியங்களில் சென்று கலந்து கொள்வது, இப்படியான பலாபலன்கள் இருக்கின்றது. ஒன்று, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்காரு. அப்போ நீங்கள் எந்த இடத்துல சந்தோஷம் இருக்கிறதோ, குதூகலம் உற்சாகம் அப்படி இருக்கிறதோ அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும். 12ஆம் இடத்துல சந்திரன் இருந்து வாரம் தொடங்குகின்றது. அப்போ செலவு செய்யணும், அப்புறம் பயணங்கள் செய்யணும். ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால இதெல்லாம் சேர்ந்து பயணம் செய்து நல்ல காரியங்களில் சென்று கலந்து கொள்வீங்க. இப்போ இது மார்கழி மாசமா இருக்கிறதுனால பெரிய அளவிற்கு திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஆலயம் சம்பந்தமாக கோவில் கும்பாபிஷேகங்கள், கோவில் விழாக்கள் இதில் போய் கலந்து கொள்வீங்க. உங்களுடைய சொந்த ஊருக்கு போகணுன்ற எண்ணம் ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்திருக்கும். உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகணுன்ற எண்ணம் இருந்திருக்கும். திட்டம் போட்டுட்டே இருப்பீங்க, ஆனால் செயல்படுத்தி இருக்க மாட்டீங்க. அதற்கான பலனும் இப்போ வரும். அப்படியாக நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்து பயணம் செய்து அதை திருப்தியாக அனுபவிக்கக்கூடிய யோகம் இந்த வாரத்தில் இருக்கிறது.